என் தங்கப்பிள்ளையே, சனி மகா பிரதோஷத்தினுடைய வெற்றி விடியலில் என் குழந்தை உன்னை சந்திக்க உன் வராகியானவள் நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம்தான் பிரதோஷ காலமாகும். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனமாடிய வேளைதான் பிரதோஷ காலம். நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுவதால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவனை தரிசனம் செய்வது இந்த நாளினுடைய சிறப்பு அம்சமாகும். என் பிள்ளையே, இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் அனைத்திலுமே மிக பெரிய வெற்றி கிடைப்பதற்கு உன் வராகி உன்னை ஆசீர்வதிக்க இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லை என்றாலும், எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்வில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பிரதோஷத்தன்று சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் அனைத்தும் நீங்கிவிடும். சனிக்கிழமையில் வரும் சனி பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை தரிசனம் செய்தால் அனைத்து விதமான பாவங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். சிவநாமங்களை சொல்லி வழிபட்டால் சிவனின் அருள் முழுவதுமாக உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிகவும் முக்கியமான ஒன்று பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியை சிவ வழிபாட்டிற்குரியதாக சொல்கின்றோம். திரியோதசி திதியில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்று சொல்கின்றோம். சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்கின்றவர்கள் பிரதோஷத்தன்று விரதம் இருந்து வழிபட்டாலே போதும். பிரதோஷ விரதம் சிறப்பானது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் கிழமைகளில் வரும் பொழுது அது கூடுதல் சிறப்பானதாக மாறிவிடுகின்றது. பிரதோஷங்களில் திங்கள் கிழமையில் வரும் சோமவார பிரதோஷமும் சனிக்கிழமையில் வரும் சனி பிரதோஷமும் மிகவும் விசேஷமானவை. அதிலும் குறிப்பாக இந்த சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பித்து சொல்கின்றோம். ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் ஐந்து ஆண்டுகள் சிவன் கோயிலுக்கு சென்ற வழிபட்ட பலனை நீ பெற்றுவிட முடியும். சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து வழிபட்டால் கிரகதோஷங்கள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்துமே உன்னை விட்டு நீங்கிவிடும்.
இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷத்தின் காலை வேளையில் இந்த வராகியிடம் இருந்து நல்ல வாக்கினை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். இந்த பிரதோஷமானது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதம் இந்த நாளானது காலை ஏழு நாற்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கி நாளை காலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை திரையோதசி திதி இருக்கின்றது. இதனால் இன்றைய நாள் சனி பிரதோஷ விரதத்தை தாராளமாக நீ கடைபிடிக்கலாம். அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு பூசி சிவநாமங்களை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். பகல் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டு அதற்கு பிறகு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். என் குழந்தையே, இப்படி இந்த நாளில் சிவபெருமானை வணங்கி நந்தி தேவரையும் வணங்கி வழிபடுவாயானால் இந்த சனி மகா பிரதோஷம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புதத்தை மட்டுமல்லாமல் உன்னால் நம்பவே முடியாத பல மாற்றங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். நல்ல விஷயங்கள் நடப்பதற்கென்று சில குறிப்பிட்ட நாட்கள் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதுபோலத்தான் இந்த அதிசக்தி வாய்ந்த அற்புத நாளும் என் பிள்ளைக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலுமே என் குழந்தை உனக்கு முழுமையான வெற்றி கிடைக்க இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, அம்மாவினுடைய அருளும் உன்னோடு சேர்ந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் சிவபெருமானினுடைய அபிஷேகங்களை ஒரு முறை நீ கண்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக அதை விட பெரும் புண்ணியம் வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது. என் தங்கமே, அதிக பாக்கியத்தை செய்கின்ற குழந்தைகளுக்கு மட்டுமே இன்று இதுவெல்லாம் கிடைக்கும். என் குழந்தை, இன்று உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கியே தீர வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த மகா பிரதோஷத்தில் நீ சிவபெருமானை வழிபடும் பொழுது என் தங்கமே, மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ இன்றைய நாளில் உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற தெளிவு, வைத்திருக்கின்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையாக அப்படியே மாறிவிடும் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும்.
என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ செய்ய நினைக்கின்ற செயல் எதுவென்று உன் மனது தீர்மானிக்கின்றதல்லவா? நேர்மறையான சிந்தனைகளோடு உன்னுடைய மனது எந்த விஷயத்தை தீர்மானிக்கின்றதோ அந்த விஷயத்தை தெய்வம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு முறை உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விதமான செயல்களும் தெய்வத்தின் அருளால் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் முதன்மையான நம்முடைய சிவபெருமானை இன்று நீ வணங்கிவிட்ட பிறகு உனக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்று நந்தி தேவரை வழிபடும் பொழுது என் பிள்ளை மனதிற்குள் மிக பெரியதொரு எண்ணத்தை வைத்துக்கொள். எந்த ஒரு வேண்டுதல் உனக்கு அதிமுக்கிய வேண்டுதலாக உன் வாழ்க்கையில் இருக்கின்றதோ அந்த வேண்டுதலை சிறப்பாக இன்று நந்தி தேவரின் முன்னால் நீ வைத்துவிடு. என் குழந்தையே, பிரதோஷத்தன்று பொதுவாக மாடுகளுக்கு பழம் வாங்கி கொடுப்பது மிகவும் உத்தமம். நீ தெருவில் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு மாட்டிற்காவது நீ பழத்தை வாங்கி கொடுப்பாயானால் நிச்சயமாக அது உனக்கு நந்தி தேவரினுடைய அருளை பெற்று கொடுத்ததற்கு சமம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளலாம். எத்தனையோ பேருக்கு தானம் வழங்கிய புண்ணியம் உனக்கு அதில் வந்து கிடைக்கும். என் பிள்ளையை, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாளில் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்து நல்ல எண்ணங்களை மனம் முழுக்க தேக்கி வைத்து தெய்வத்தின் அன்பை பெற்றுவிடப் போகின்ற மனமகிழ்ச்சியில் நீ தொடங்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், தெய்வத்தை வணங்குவதால் உன்னை கேலியும் கிண்டலும் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடிக்கும் பொழுது இன்று உன்னை ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் அன்று நிச்சயமாக செய்வதறியாது திகைத்துத்தான் நிற்பார்கள். அதன் பிறகு உன்னிடத்தில் வந்து உனக்கு மட்டும் எப்படி இவையெல்லாம் நிறைவேறியது, உனக்கு மட்டும் எப்படியெல்லாம் இது கிடைத்தது, நினைத்ததை எல்லாம் அடைகின்ற விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடு என்று நிச்சயமாக கேட்கத்தானே செய்வார்கள். அன்று நீ சொல்ல வேண்டியது, தெய்வத்தின் மீது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் கொண்டவர்களுக்கு கேட்காமலேயே வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் என்று. என் பிள்ளை, இன்று நீ உன் மனதில் ஏதேனும் குழப்பங்களும் தயக்கங்களும் இருக்குமானால் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிடு. இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதத்தை நடத்தக்கூடிய நாளாகத்தான் இருக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, சிவபெருமானினுடைய அன்பினை பெற்றுவிட்ட பிறகு வாழ்க்கையில் வேறென்ன தேவைப்பட போகின்றது? அவர் சோதனைகளை அதிகமாக கொடுத்து அத்தனை சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து சந்தோஷத்தை உனக்கு அள்ளி கொடுக்க கூடியவர் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இனி இந்த நாள் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட நாளாக மாறுவதற்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுக்கின்றேன்.
மாற்றங்களை உன் வாழ்க்கையில் தரவிருப்பது இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது இன்று சிவபெருமானையும் வழிபட்டு நந்தி தேவரையும் வழிபட்டு உன் வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள். பல ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்திருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த அற்புதமான பிரதோஷம் என்பதனால் இந்த மகா பிரதோஷத்தில் என் பிள்ளை மனதில் நினைத்ததை எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டு இனி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் தெய்வத்தின் அன்பினை பெற்றுக்கொண்டு நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி செல்ல வேண்டும். என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உன்னோடு இருப்பது போல உன்னுடைய நம்பிக்கை எப்பொழுதும் என் மீது இருக்க வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நல்ல நாளில் இந்த வராகி உனக்கு தந்திருக்கின்ற இந்த வாக்கின்படி என் பிள்ளை நடந்து கொள்ளும் பட்சத்தில் இனி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வந்து விடாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.